ஆனால் நேற்று திருமாவளவன் மேடையில் வந்து சீமான் கோமாளி, அவங்க தம்பிங்களாம் ஏமாளி அப்படின்னு சொல்லிட்டு இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க. இதை திருமாவளவன் ரசிச்சு இருந்துட்டு இருக்காரு. இதை நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க இந்த அரசியல்?
இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது, அரசியல் நாகரிகம்னு ஒன்று இருக்குது. மேடையில் வந்து அண்ணன் திருமாவளவன் பற்றி பார்த்துருக்கேன், நான் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன், நிறைய பேச்சுக்கள் கேட்டிருக்கேன். அப்போது அண்ணன் திருமாவளவன் என்ன பண்ணுவார், நிறைய பேர் கிளாஸ் எடுப்பார், அரசியலில் எப்படி பழகணும், அரசியலில் எப்படி பேசணும். அப்படியேப்பட்ட அண்ணன் திருமாவளவன் இதை ரசிச்சுன்னு இருக்காரு அப்படின்னும் போது அவரும் வந்து அண்ணன் சீமானாலும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு. அண்ணன் சீமானுடைய அந்த வளர்ச்சியால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு. ஏன்னா அவர் வந்து இன்னும் இத்தனை ஆண்டு காலமாயும் தனித்து நிற்க முடியல, பிற கட்சிகளோட கூட்டணியோட ஒட்டி வாழ்ற மாதிரி தான் அவரால் இருக்கு. அவரால் வந்து திமுக எதிர்த்தோ அதிமுக எதிர்த்தோ தனித்து களம் காண முடியல. அதுவும் இல்லாம அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஆதி தமிழ் குடிகள் வந்து விடுதலை சிறுத்தைகள்லேருந்து வெளியேறி, அதாவது குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங்கோட கொலைக்கு பிறகு நிறைய பேர் வந்து விடுதலை சிறுத்தைகள்லேருந்து வெளியேறி மாற்று கருத்தோட நாம் தமிழர்ல இணைஞ்சுன்னு இருக்காங்க. அதிக வாக்குகள் வந்து ஆதி தமிழர்கள் நாம் தமிழர் செலுத்தின்னு இருக்காங்க. அதோட கோபம், அதோட ஆற்றாமை தான் வந்து இப்படியெல்லாம் வந்து அவர் பேசாம தன் கூட இருக்கிறவங்களை பேசுற ரசிக்க வைக்குது. அவருக்குள்ள அண்ணன் சீமான் நான் வந்து ஒரு மேடையில பார்த்துருக்கேன், கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்துன்னு இருக்கு. அப்போ ஒரு தம்பி, அதான் நாம் தமிழர் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம், ஒரு தம்பி வந்து அண்ணன் திருமாவளவனை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. திருமாவளவன் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாரு. அப்பவே அண்ணன் வந்து தெரிஞ்சுக்கிறாரு, இவர் வந்து அண்ணனை ஏதோ சொல்ல போறாரு, ஏதோ ஒரு தவறதா பேச போறாரு தெரிஞ்சுன்னு கீழே இருந்து ஏஞ்சி பேசக்கூடாது நிறுத்துன்னாரு. திருமாவளவனை பத்தி பேசக்கூடாது நிறைய முறை சொல்லியிருக்காரு, நிறைய முறை வீடியோவும் பொது தளத்திலும் பதிவிட்டிருக்கார் சீமான் அண்ணன். அண்ணன் திருமாவளவனையோ, அண்ணன் அன்புமணி ராமதாஸையோ, ஐயா மருத்துவர் ராமதாஸையோ, இல்ல ஒரு தமிழ் சமூகத்தை சார்ந்த ஒரு அரசியல்வாதியோ நீங்க வந்து தயவு செய்து தம்பிகள் தரம் தாழ்த்தி பேசக்கூடாதுன்ட்டு அதை இன்னமும் வந்து கடைபிடிச்சுன்னு இருக்காங்க. நீங்க எவ்வளவு வந்து வன்மமான, நீங்க பாத்தீங்கன்னா வன்னி அரசு பேசாதெல்லாம் பேச்சா, இன்னமும் நாம வந்து அவரை வந்து கடந்து போறோம். ஏன்னா அண்ணன் சீமானோட ஒற்றை வார்த்தை இதுதான் அண்ணன் சீமானோட வளர்ப்போம், அண்ணன் திருமாவளவனோட வளர்ப்போம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா இலங்கையிலிருந்து ஈழத்தமிழர்கள், புலம்பெயர்ந்து வாழ்கிற ஈழத்தமிழர்கள் கோடி கோடியா பணம் அனுப்புறாங்க, லட்ச லட்சமா பணம் அனுப்புறாங்க. சரி, அண்ணன் திருமாவளவன் தான் தமிழ் தேசியத்துக்கான உண்மையான போராளியாச்சு, அவருக்கே அனுப்பல. அப்போ உலக தமிழர்களுக்கு தெரியுது, அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒருத்தர் மட்டும்தான் தமிழர்கள் உரிமைகளுக்காக, அதுவும் உலகம் முழுக்க வாழ்கின்ற தமிழர்கள் உரிமைகளுக்காக, தமிழர் நில மீட்புக்காக உண்மையா இந்த போராட்டத்தை முன்னெடுத்து போறாரு. தன்னுடைய தான் கொண்ட கொள்கையிலும் கோட்பாட்டிலும் சற்றும் தளராம எந்த இடத்துலையும் சறுக்காம முன்னேறி போயிட்டு இருக்காரு. அண்ணனோட முன்னேற்றம் அதற்கான பின் விளைவுகள் தான். அண்ணனோட முன்னேற்றத்தை பொறுக்க முடியல இவங்களால. இவங்களுக்கு பெரிய வேலையை திமுகவை சொம்படிக்குது, நமக்கு பெரிய வேலை திமுகவை தூக்கி போட்டு அடிக்கிறது. அந்த திமுகவை தூக்கி போட்டுக்கிற அடிக்கிற அடியில இவங்கெல்லாம் கத்தின்னு இருக்காங்க. எங்க வந்து நாம் தமிழர் கட்சி திமுகவோட மேல வளர்ந்துருமோ, அதனால இவங்க வந்து நாம் தமிழ் கட்சி மட்டம் தட்டுற வேலையை பார்த்துன்னு இருக்காங்க. இவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பத்தி பேசுறாங்களோ, நாம் தமிழ் கட்சி பேசுறாங்களோ, அண்ணன் சீமானை பத்தி பேசுறாங்களோ, தம்பிகளை ஏமாளிகள் கோமாளிகள் பேசுறாங்களோ, அவ்வளவுக்கு அவ்வளோ ஒவ்வொரு படியா நாங்கள் மேலே ஏறி முன்னேறி போயிட்டே இருப்போம். எங்களுடைய வளர்ச்சியை, தமிழ் தேசிய விடுதலையை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் முதல்வர் ஆவதை எவனாலையும் தடுக்க முடியாது. எழுதி வச்சுக்கோங்க.
கோமாளின்னு எங்களை சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அண்ணன் வந்து அரசியலில் மூத்தவர். தம்பிகள் நாங்களும் வந்து அண்ணன் சொல்கிறதுக்காக நாங்கள் திருப்பி சொல்ல மாட்டோம். ஏன்னா சீமான் அண்ணன் வந்து எங்களை அப்படி வழி நடத்தலை. அரசியலில் வந்து நாகரிகம் இருக்கணும். அண்ணன் யார் கொச்சியாக நம்மளை சொன்னாலும் நம்ம கடந்து நம்ம வழியில் தான் போகணுமே தவிர பதிலுக்கு அவங்கள போயிட்டு திருப்பி அவங்கள கோமாளின்னு நம்மளை சொல்லக்கூடாது, அவங்கள சொல்லக்கூடாது அப்படின்னு அண்ணன் மிக தெளிவான அரசியலை எங்களை கொண்டு போகிறதால அவங்க அதை சொல்கிறாங்க அப்படின்றதால திருப்பி நாங்கள் அதை சொல்கிறது இல்லை. கடைசியில் யார் உண்மையாகவே கோமாளியாக இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியும். நாங்கள் தொடர்ந்து ஒரு ஒரு படியாக மேலே ஏறிட்டு வரோம். மிகப்பெரிய வாக்கு சதவீதத்துலேயும் சரி, அரசியலும் சரி, மக்கள் நம்பிக்கையிலையும் சரி தொடர்ந்து வரோம். நாங்கள் கோமாளிகள் அல்ல, கள போராளி.
இதை பத்தி என்ன நினைக்கிறதுன்னு தான் இப்பதான் சொல்லி முடிச்சேன். ஆக்சுவலா என்னன்னா, ஒரு தலைவனை புகழ்கிற கூட்டம் இல்லையா, அந்த கூட்டமானது தனக்கான தலைவனோட பிறந்த நாள் வாழ்த்தை தெரிவிக்கிற இடம். அந்த இடத்துல இன்னொரு கட்சியின் தலைவரை அதாவது என்ன கூட்டு சேர்த்துக்கிறாங்க. புகழ்வது அதாவது இகழ்வது போல் புகழ்கிறதா தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா தன்னுடைய தலைவனை போற்றி பேச வேண்டிய தருணத்துல இன்னொரு கட்சியின் தலைவனை இழிவா பேசணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க தூக்கத்தை அவ்வளோ தூரம் உண்மையான ஒரு கட்சி வந்து கெடுத்து வச்சிருக்குன்னு தான் அர்த்தம். அதனாலதான் ஏமாளிகளாக இருந்த மக்கள் அவங்களுக்கு இப்ப உண்மையை உணர்ந்து தன் இனம் வதைபடுது அப்படின்னு ஒரு கூட்டம் எழும்புன உடனே கோமாளிகளா தெரியுறாங்க. மக்கள் ஏமாளிகளா எப்பவும் இருக்க மாட்டாங்க. அவர்கள் தான் மொத்தத்துல கோமாளி சொல்ல போனா.
அது அரசியல் நாகரிகம் இல்லாமல் அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது தவறானது. அது அண்ணன் திருமாவளவன் அண்ணன் அந்த மேடையிலே அவங்கள கண்டிச்சிருக்கணும். அது நாகரிகம் இல்லாத செயல் தான் நான் நினைக்கிறேன். எங்களுக்கும் கோவம் வரும். ஆனால் நாங்கள் வந்து இப்படி இந்த மாதிரி அநாகரிகமாக யாரையும் நாங்கள் பேச மாட்டோம். அதே போல் திருமாவளவன் அண்ணன் அன்னைக்கு அதை கண்டிச்சிருக்கணும் கொஞ்சம்.
கோமாளின்னு இருக்க, கோமாளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க பேசுகிறத பார்த்து தான், அவங்கள பார்த்து தான் எங்களுக்கு கோமாளின்னு தெரியுது.
பிஜேபியோட பி டீம் அப்படின்னு.
அப்படி பார்த்தா அவங்க ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் கோபாலபுரத்தில் அடிமையாக இருக்கிறாங்க அப்படின்னு நாங்கள் பதிலுக்கு சொல்லலாமே அதை.
நம்ம வந்து கோமாளிங்கன்னு சொல்றது மக்களுக்காக நம்ம கோமாளியா தான் இப்ப இருக்கோமே. மக்களுக்கு எது தேவையோன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கோமாளியா எல்லாரையும் வந்து கத்தின்னு தான் இருக்கோம். நம்ம கத்தது வந்து அவங்களுக்கு கோமாளியா தெரியுது. நம்ம நம்ம தேவையை கேட்கறது வந்து அவங்களுக்கு கோமாளியா தெரியுது. நம்ம தேவை என்ன அனைத்தையும் நம்ம கேட்குறோம். நம்ம நாட்டை மீட்டு எடுக்கணும்னு சொல்லி கேட்கறது வந்து அவங்களுக்கு கோமாளியா தெரியுது. அதனால நம்ம கோமாளின்னு அவங்க சொல்றாங்க. அவங்க தான் பார்க்க போனா கோமாளியே. எதுவுமே எந்த நோக்கம், எந்த எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லாத ஒரு செயல்பாடை வச்சுட்டு அவங்க கட்சியை நடத்துறாங்க. அதனால வந்து அவங்க தான் கோமாளியை கண்டி நம்ம கோமாளி கிடையாது. நம்மளுக்கு வந்து ஒரு லட்சியம், நோக்கம், இலக்கு எல்லாமே இருக்கு. நம்ம 2026 வந்து எப்படி அரசியலை வந்து நம்ம அண்ணனை வந்து முதலமைச்சராக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாரும் ஒரு ஒருத்தரவங்களும் ஒரு ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து நடக்கிறோம். அதனால அவங்க கோமாளி சொன்னாங்கன்னா அதை நம்ம மெயினில் வச்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம வந்து எதை நோக்கி நடக்கிறோமோ அதை தான் எதிர்பார்த்து செய்யணுமே கண்டி அவங்க பேசுறது இவங்க பேசுறதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாது. திருமாவளவன் அண்ணன் வந்து எல்லாருக்குமே இப்போ சீமா அண்ணன் எப்படி நம்மளுக்கு அண்ணனோ அதே மாதிரி அவரும் நம்மளுக்கு ஒரு அண்ணன் தான். அதனால அவரை பற்றி நம்ம தப்பாக பேச வேண்டிய இதுவே கிடையாது. சொல்றவங்க சொல்லிட்டு போட்டோம். நம்மளுக்கு 2026 நம்ம அண்ணன் முதலமைச்சராக ஆவது தான் நம்மளுடைய இலக்கு. அதை தான் நம்ம நோக்கி நவரணும் கண்டி மற்றவங்க பேச்சை நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. அவங்க பேசுகிறாங்கன்னா நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம். நம்ம இப்போ வந்து 2% இருந்து 8% வாங்கியிருக்கோம். அடுத்தது நம்ம அண்ணன் முதலமைச்சர் ஆவது தான் நம்மளுடைய நோக்கம். அதை தான் நம்ம செய்யணும் கண்டி அடுத்தவங்க என்ன பேசுகிறாங்க அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்க அதெல்லாம் நம்ம மெயிலில் வச்சுக்கூடாது. அதனால அவர் கோமாளி சொன்னதில் வந்து நாங்கள் எதுவும் இது பண்ணலை. நாட்டுக்காசம் நாங்கள் கோமாளியாக இருக்கிறதுல பெருமை தான் படுறோம் கண்டி கோவப்படலை. இதுதான் என்னுடைய கருத்து.
ஆனால் சீமான் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனெல்லாம் நீங்கள் வந்து தம்பிகள் யாரும் விமர்சிக்க கூடாது, என்னைக்கா இருந்தாலும் அவர் உங்க நேச சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆனால் நேற்று வந்து திருமாவளவன் மேடையில் வந்து சீமானை வந்து இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க. சீமான் வந்து பாஜகவோட பீச் டீமு அப்படி இப்படின்னு சொல்லி சீமான் தம்பிங்களாம் வந்து ஏமாளி அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன தெரிவிக்கிறீங்க அவங்களுக்கு?
நான் வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களின் கட்சியில் தான் பயணிக்கிறேன். கடந்த 2019லேருந்து நான் வந்து வேளச்சேரி தொகுதியிலேருந்து வரேன். என் பேர் பவித்ரன். அதாவது அண்ணன் திரு சீமானை பற்றி அவதூறு பேசுவது என்பது பல பேர் பேசுவாங்க. அதில் நேற்று திருமா அவர்களின் மீட்டிங்கில் மேடையில் ஒரு பெண்மணி பேசியிருக்காங்க அண்ணனை பற்றி. அது இழிவாக பேசினாங்களோ இல்லை அவதூறாக பேசினாங்களோ எப்படியோ ஒன்று பேசியிருக்காங்க. இழிவாக பேசுகிறது அவதூறாக பேசுகிறது வந்து ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. அண்ணன் திருமா அவர்களுடைய கோட்பாடு கொள்கைன்றது வேறு, அண்ணன் சீமான் அவர்களின் கொள்கை கோட்பாடுன்றது வேறு. ஸோ அவருடைய வேறுபாடுகள் வேறு, இவருடைய வேறுபாடுகள் வேறு. நாங்கள் எங்கள் நாம் தமிழர் கட்சியில் ஒரு தமிழ் தேசிய கொள்கையோட தமிழ் இனத்துக்குன்னு ஒரு உரிமை வேணும், ஒரு பாதுகாப்பு வேணும், ஒரு கலாச்சாரம் வந்து காப்பாற்றப்படணும், ஒரு பண்பாடு காப்பாற்றப்படணும், கலை இலக்கிய வேறு வந்து நாங்கள் திரும்ப கொண்டு வரணுன்றதுக்காக நான் பாடுபட்டு உழைக்கிறோம். உழைக்கும் மக்கள் நாங்கள். உழைக்கும் மக்களை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அங்கங்கே பொறுப்பு கொடுத்து உட்கார வச்சு வேலையை பார்த்துட்டு இருக்க சொல்லிட்டு இருக்காரு. நாங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு ரூபா எதிர்பார்த்து நாங்கள் பண்ணலை. எங்கள் சொந்த பணத்தை சொந்த பாக்கெட்லேருந்து எடுத்து போட்டு நாங்கள் சிறுக சிறுக சேர்த்து அந்தந்த தொகுதியில் நாங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அண்ணன் வந்து அயல்நாட்டிலேருந்து வாங்கி சாப்பிட்றாரு, RSS உடைய பிசுறு. நீங்கள் 1000 பேசுங்க, ஆனால் எங்கள் அண்ணன் சீமானுடைய கொள்கையும் உறுதித்தன்மையும் யார்கிட்டையும் கிடையாது. அவருடைய அறிவுக்கு அவர் நிறைய விஷயங்களை போதிக்கிறாரு. திருவள்ளுவர் வந்து அந்த காலத்தில் 1330 குறள் எழுதி வச்சிட்டாரு. அந்த மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவது வந்து ஒரு ஒரு விஷயத்துலையும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்குது. அவர் சயின்டிஃபிக்கலாக நிறைய விஷயங்கள் பேசுவார். அந்த அவர் வந்து நம்மளுக்கு போதிக்கிறாரு, அவ்வளோதானே வழிய அந்த போதித்த விஷயங்கள்லாம் நம்ம கொண்டு செல்றோமா, அடுத்த தலைமுறைக்கு கடத்துறோமான்றது தான் இங்கே வேணும். அவர் ஒரு தகப்பனாக இருந்து ஒரு பிள்ளைக்கு என்ன வழி காட்டணுமோ அந்த மாதிரி வரக்கூடிய இளைஞர்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்து, இதை பண்ணுப்பா, அதை பண்ணுப்பா, இதை இப்படி செய்யாத, அப்படி செய்யாத, இங்கே இப்படி போ, அங்கே அப்படி இரு அப்படின்னு நிறைய விஷயங்களை ஒன் பை ஒன்னாக சொல்லி ஒரு நல்ல வழிபடுத்துகிறாரே தவிர அவர் எந்த ஒரு கேடும் வந்து யாருக்கும் விளைவிக்கலை, எந்த ஒரு கேடும் சொல்லலை. அதனால் வந்து அவர் மேலே எங்களுக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்குது. அவர் அந்த மாதிரி ஒரு இழிவாகவோ இல்லை ஒரு அவதூறாவோ பேச வேணாம். அது பேசுகிறாங்கன்னா அது அவங்களுடைய மனப்பான்மை பேசுவாங்க. நேற்று திருமாவர்களின் மேடையில் பேசினவங்க அதை கூட அவங்க வந்து ஒரு பேப்பர் இல்லாமல் பேசலை, அதையும் கையில் எழுதி வச்சுட்டு பேசுகிறாங்களே தவிர அவங்க மனசுக்குள்ளே வந்து அதை பேசலை. அப்போ அது வந்து உள்நோக்க செயல்பாடு தான், அது அவங்க கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய உள்நோக்க செயல்பாடு தான். நன்றி.